ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் உருளைக்கிழங்கு bajji தான் செய்ய போகிறோம். நாங்கள் ரெண்டு உருளைக்கிழங்கு எடுத்திக்கிறோம். அதை நாங்கள் எப்படி செய்கிறோன்னு வாங்க காட்டுறேன். கடலை மாவை கொஞ்சம் அரைச்சி எடுத்திக்கிறோம். அதோட கோதுமை மாவு கொஞ்சம் சேர்த்துக்கொள்வோம். அதோட அரிசி மாவும் கொஞ்சம் சேர்த்துக்கொள்வோம். இதுக்கு நாங்கள் மஞ்சள் தூளும் மிளகாய் தூளும் சேர்த்துக்கொள்வோம். மிளகாய் தூள் ஒரு கரண்டி, மஞ்சள் தூள் ஒரு கரண்டி, அதோட உப்புத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கொள்வோம். அதோட இதை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கொள்வோம். தண்ணி கொஞ்சம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி அதோட எங்களோட பஜ்ஜிக்கான கலவை ரெடியாகிட்டு உருளைக்கிழங்கை இப்படி சிப்ஸ் இந்த ஸ்லைஸ் ஸ்லைஸாக வெட்டி எடுத்துக்கிறோம். அதை வந்து நாங்கள் இந்த மாவில் டிப் பண்ணி இதில் போட்டு ஃப்ரை பண்ணி எடுப்போம். அந்த டைமுக்கு உங்களோட பிள்ளைகளுக்கு நீங்கள் அவசரமாக செய்கிறதுக்கு இது நல்ல ஒரு டீ டைமுக்கு நீங்களும் செஞ்சு உங்களோட வீட்டில் பிள்ளைகளுக்கு கொடுங்க. இப்போ ஃப்ரெண்ட்ஸ், எங்களோட bajji ரெடியாகி கொண்டிருக்குது. அழகான bajji. நீங்களும் உங்களோட வீட்டில் டீ டைமுக்கு இது மாதிரி செஞ்சு பாருங்கள். ஆ எங்களோட சுட சுட பஜ்ஜியும் டீயும் ரெடி ஆகிட்டு நீங்களும் இப்படி செஞ்சு பாருங்கள்.